எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது நம்மளுடைய செல்வாக்கை உயர்த்தக்கூடிய முருகருக்கு உகந்த செவ்வாய்க்கிழமை நாளன்னைக்கு மேற்கொள்ள வேண்டிய அதிசக்தி வாய்ந்த வழிபாடு என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான தகவல்களை பற்றியும், இந்த குறித்த நாளின் பொழுது நம்ம செவ்வாய் ஹோரை நேரத்தில் எந்த மாதிரியான ஒரு பூஜை அறை கோலத்தை போட்டு வழிபடணும், இதனால் கிடைக்கக்கூடிய மகத்தான பலன்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாகவே இந்த கலியுகத்தில் நம்மளை தொடரக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைப்பதற்கும் கலியுகத்து கடவுளான முருகப்பெருமானை வழிபாடு மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக அதற்குண்டான பலன் கிடைக்கும். பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, வெற்றி வாகை சூடணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கண்டிப்பாக இந்த குறித்த நாளன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நாளில் வரக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரத்தில் முருகப்பெருமானை வணங்கி வழிபட்டாலே செல்வாக்கும் செல்வ வளமும் உயர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. செவ்வாய்க்கிழமை நாளானது செவ்வாய் பகவானையும் முருகப்பெருமானையும் வணங்கி வழிபாடு செய்வதற்குண்டான ஒரு உன்னதமான நாட்கள். நம்ம வாழ்க்கையில் இது நாள் வரைக்குமே தடைப்பட்ட காரியங்கள் அனைத்துமே விலகணும், கொஞ்சம் கொஞ்சமாக செல்வ வளமானது உயர்ந்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் கண்டிப்பாக அதுக்கு விடுவு தரக்கூடியவர் அப்படின்னு சொல்லி பார்த்தா முருகப்பெருமான். செவ்வாய் பகவான் பொதுவாகவே தடைகளை விலக்கக்கூடிய ஆற்றல் கொண்டிருக்கக்கூடியவர். அதனால செவ்வாய்க்கிழமை நாட்களில் வரக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய விதத்தில் வழிபட்டு பாருங்க. காலையில் செவ்வாய்க்கிழமை நாளில் காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு நல்லா சுத்தபத்தமாக குளிச்சதுக்கப்புறமா வீட்டு பூஜை அறையில் வழிபடுவது அப்படிங்கிறத செய்யணும். இப்போ நம்ம வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய திருவுருவப்படம் வைத்திருப்போம். ஒரு சிலர் முருகருடைய விக்கிரகம் வைத்திருப்போம், வேல் வைத்திருப்போம். நீங்கள் முருகருக்கு உகந்த எந்த பொருள் வைத்திருந்தாலும் சரி, கண்டிப்பாக அந்த பொருளுக்கு நீங்கள் மஞ்சள் குங்குமத்தால் பொட்டிடுவது அப்படிங்கிறத செய்யணும். முருகப்பெருமானுடைய விக்கிரகம் வைத்திருக்கக்கூடியவங்க குறித்த செவ்வாய் ஹோரை நேரத்தில் காலையில் 6 to 7 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரத்தில் அபிஷேகித்து வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. விக்கிரகம், வேல் இது எல்லாத்துக்குமே இந்த குறித்த நாளின் பொழுது நம்ம அபிஷேக பொருட்களை கொண்டு அபிஷேகிக்கும் பொழுது முருகப்பெருமான் மனம் குளிர்வார், நம்மளுடைய கோரிக்கைகள் அனைத்தையுமே நிறைவேற்றி தருவார் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக இந்த குறித்த நாளின் பொழுது முருகப்பெருமானுக்கு செவ்வரளி பூக்கள் இல்லை சிவப்பு நிற மலர்கள் அணிவிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்படி இந்த விஷயங்கள் அனைத்துமே செய்வதோடு மட்டும் இல்லாமல் காலையில் 6 to 7 அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரத்திலையோ இல்லை இரவு 8 to 9 அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரத்திலையோ இப்போ நான் சொல்லக்கூடிய விதத்தில் நீங்கள் வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். முருகப்பெருமானை எப்படி உங்களால் அலங்கரிக்க முடியும்னு நினைக்கிறீங்களோ அப்படி அலங்கரிச்சுக்கோங்க. அப்படி அலங்கரிச்சதுக்கப்புறமா பூஜைக்குண்டான ஒரு தட்டு எடுத்துக்கணும். அந்த தட்டு அப்படின்னு சொல்லும் பொழுது பித்தளை தட்டாக இருக்கலாம், இல்லை வெள்ளி தட்டாக இருக்கலாம். கண்டிப்பாக நம்ம வீட்டு சமையலறையில் பயன்படுத்தக்கூடிய சமையலுக்குண்டான தட்டுக்கள் இருக்கவே கூடாது. பூஜைக்குண்டான ஒரு தட்டு எடுத்துக்கிட்டு அதில் முழுவதுமே விபூதி பரப்பிக்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். விபூதி பரப்புனதுக்கு அப்புறமா வலது ஆள்காட்டி விரலை கொண்டு நட்சத்திர கோலம் போடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இதை அருங்கோண கோலம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்படி இந்த கோலத்தை நம்ம போட்டதுக்கப்புறமா நடுப்புறத்தில் நடுவில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல ரீங் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம கைப்பட எழுதுவது அப்படிங்கிறது செய்யணும். நட்சத்திர கோலத்தை சுற்றி நம்ம சரவண பவ அப்படிங்கிற இந்த வார்த்தையில எழுதுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். நிறைய பேர் சொந்த வீடு கை கூடணும் அப்படிங்கிறதுக்குண்டான வெற்றிலை தீப வழிபாடு மேற்கொள்ளக்கூடியவர்களும் இருப்போம். இந்த குறிப்பிட்ட விஷயத்தை நீங்கள் செய்யும் பொழுதே கூடவே வெற்றிலை தீபத்தை ஏற்றுவது அப்படிங்கிறதையும் செய்துக்கலாம். இப்படி நம்ம கோலம் போட்டு அந்த குறிப்பிட்ட தட்டை வீட்டு பூஜை அறையில் வச்சதுக்கப்புறமா கட்டாயமாக நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஓம் ரீங் சரவண பவ அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லணும். 108 முறை சொல்லும் பொழுது மலர் கொண்டு அர்ச்சிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இந்த கோலத்துக்கு மேலேயே நீங்கள் மலர்களை தூவுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். வேல் வைத்து அபிஷேகம் மேற்கொண்டவங்க கண்டிப்பாக அந்த வேலை நீங்கள் எழுதின அந்த ரீங் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு மேலே வைப்பது அப்படிங்கிறது கண்டிப்பாக நமக்கு எல்லா விதத்துலையுமே நற்பலன்களை பெற்றுத்தரும். நமக்கு தடையாய் அமையக்கூடிய எல்லா விதமான விஷயங்களையுமே தகர்த்தெறிந்து தடைகள் விலக பெற்று நல்ல ஒரு முன்னேற்றகரமான வாழ்க்கை வாழ்வதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தும். வேல் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க முருகப்பெருமானுடைய விக்கிரகம் இருக்குது அப்படின்னு சொன்னால் விக்கிரகம் வச்சுக்கலாம். எதுவுமே இல்லை, விக்கிரகமோ வேல் எதுவுமே இல்லை, திருவுருவப்படம் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த கோலத்தை போட்டுட்டு பூக்களை கொண்டு அந்த விபூதிக்கு மேலே அர்ச்சிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. 108 முறை இந்த குறிப்பிட்ட விஷயங்கள் அனைத்துமே செய்ததுக்கப்புறமா அப்படியே பூஜை அறையில் அந்த தட்டு அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலை நேரத்தில் வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி அந்த தட்டில் இருக்கக்கூடிய விபூதி அனைத்தையுமே சேகரித்து தனியாக ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருங்க. முக்கியமான காரியங்களுக்காக வெளியில் புறப்பட்டு போகிறோம். இப்போ திருமண பேச்சுவார்த்தைக்காக யாராவது பெண் பார்க்க போகிறீங்க, இல்லை வரன் பார்க்க வராங்க அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இந்த விபூதியை நெற்றிகளில் இட்டுக்கொள்ளும் பொழுது திருமணம் கைகூடுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். முக்கியமான பேச்சுவார்த்தைகளில் ஒரு முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், இல்லை ஏதாவது ஒரு சில வியாபாரம் மேற்கொள்கிறீங்க, அந்த வியாபார பேச்சுவார்த்தைகள் நமக்கு கை கூடணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், இந்த முக்கிய விசேஷங்களுக்காக புறப்படும் பொழுது கண்டிப்பாக இந்த திருநீரை பூசிக்கொண்டு புறப்பட்டாலே முருகப்பெருமானுடைய ஆசை நம்மளோடு துணை வந்து நம்ம செல்லக்கூடிய காரியங்களில் வெற்றி வாய்ப்பினை ஏற்படுத்தி தரும். எந்த ஒரு முயற்சியை நம்ம மேற்கொள்கிறோமோ அது சீக்கிரமே வெற்றியை காண்பதற்குண்டான வாய்ப்பை இந்த குறிப்பிட்ட வழிபாடானது நமக்கு பெற்றுத்தரும். செல்வம் நம்மளோட சேர்ந்து சேரணும், நம்ம வீட்டில் பணப்பற்றாக்குறை அப்படிங்கிற பேச்சுக்கு இடம் இருக்கக்கூடாது. இல்லை படிக்கின்ற வயதில் பிள்ளைகள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த படிக்கின்ற பிள்ளைகள் தேர்வுகளுக்காக, முக்கியமான தேர்வுகளுக்காக போகிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நெற்றிகளில் திருநீர் பூசி செல்ல செய்யலாம். இந்த மாதிரி முக்கியமான விஷயங்களுக்கு இந்த நெற்றியில் விபூதியை வைத்து கொண்டு போனோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக வருமானம் பெருகுவதற்குண்டான முயற்சி, நம்ம மேற்கொள்ளக்கூடிய முயற்சி அனைத்திலுமே வெற்றி வாகை சூடுவதற்குண்டான வாய்ப்பானது ஏற்படும். வீட்டில் யாராவது ஒருத்தர் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். வீட்டில் பெண்களும் செய்யலாம், ஆண்களும் செய்யலாம். இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது எப்படி நம்ம மந்திர உச்சாடனம் மேற்கொண்டு வர்ச்சனை அனைத்துமே செய்து இந்த விபூதியினுடைய சக்தியை நம்ம அதிகரிக்கிறோமோ அதே மாதிரி நெற்றிகளில் யார் பூசிக்கொண்டாலுமே வீட்டில் ஒருவர் சொல்லி வழிபாடு மேற்கொண்டு அந்த சக்தி வாய்ந்த விபூதியை யார் எடுத்து நெற்றிகளில் பூசிக்கொண்டாலுமே ஓம் ரீங் சரவண பவ அப்படிங்கிறத சொல்லிக்கொண்டே பூச சொல்வது அப்படிங்கிறதையும் நீங்கள் உறுதிப்படுத்திக்கணும். இந்த ஒரு சக்தி வாய்ந்த செவ்வாய்க்கிழமை நாளில் வர செவ்வாய் ஹோரை நேரத்தில் முருகப்பெருமானை மனதில் நினைத்து இந்த ஒரு வழிபாட்டை மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண முடியும். இதை தொடர்ந்து செய்துக்கிட்டே வாங்க. இந்த விபூதியை நீங்கள் பயன்படுத்த ஆரம்பித்து நல்ல மாற்றங்கள், நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பு தேடி வருது, செல்வம் சேர்வதில் நல்ல ஒரு முன்னேற்றம் தென்படுது அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த விபூதி தீரக்கூடிய நிலையில் இருக்கும் பொழுது அதுக்கு முன்பாகவே வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாளில் செவ்வாய் ஹோரை நேரத்தில் இதே முறையில் வழிபட்டு அந்த விபூதியை எடுத்து வைங்க. தொடர்ச்சியாக நீங்கள் செய்துக்கிட்டே வாங்க. ஏற்படக்கூடிய நல்ல மாற்றம் மேலும் நமக்கு முருகப்பெருமானை சரணடைந்து எல்லா விதமான நற்பலன்களையும் பெறுவதற்குண்டான நம்பிக்கையும் நம்ம மனதில் ஒரு உற்சாகத்தையும் நல்ல ஒரு தெளிவான முடிவுகள் எடுப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி தரும். இப்போ நிறைய பேருக்கு மனக்குழப்பங்கள் அதிகப்படியாக இருக்குது. என்ன ஓட்டங்கள் ஒரு மாதிரி, நான் ஒன்று நினைக்கிறேன், அது ஒரு மாதிரி என்ன ஓட்டங்கள் போயிட்டு நான் என்ன காரியத்தை நினைக்கிறேனோ அதுக்குண்டான தீர்வை பார்க்க முடியாமல் ஒரு குழப்பமான நிலை இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் தொடர்ந்து இந்த திருநீரை நெற்றிகளில் பூசிக்கொண்டே வரலாம். முக்கியமான காரியங்களுக்கு அப்படின்னு சொல்லி இல்லாமல் மனக்குழப்பங்கள் இருக்கக்கூடியவங்க தொடர்ந்து இந்த திருநீரை நெற்றிகளில் பூசிக்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக நேர்மறை எண்ணங்கள் பெருகும். நம்ம எந்த ஒரு சிந்தனை நினைவாக இருக்கிறோமோ அந்த சிந்தனை நினைவாக ஏற்படக்கூடிய நல்ல நல்ல யோசனைகள் அனைத்தையுமே செயல்படுத்தி அதனால் நம்ம வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்பும் ஏற்படும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா செவ்வாய்க்கிழமை நாளில் வரக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரத்தில் முருகப்பெருமானை மனதில் நினைத்து அருகோண கோலத்தை போட்டு எப்படி நம்ம வணங்கி வழிபாடு மேற்கொள்ளணும், இதனால் கிடைக்கக்கூடிய அளவில்லா பலன்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.